இல்லை, என்னைய பொறுத்த முடியல வசூல் வரல சார் சொல்லலாம். நேற்று சும்மா இல்லை.
அதுக்கு என்ன சார் காரணம் நினைக்கிறீங்க?
இதுக்கு காரணங்கள் வந்து நம்ம படம்னு சொல்ல முடியாது. எல்லாருமே மொபைல் ஹேண்ட்ரைவ் போயிடுச்சு, படம் பார்க்குறது கம்மியாயிடுச்சு. இது அதனால் நம்ம என்ன பண்ணலாம்னா ரூரல் ஏரியா கொண்டு போகலான்னு முடிவு எடுத்திருக்கேன். இன்றைக்கி சிட்டிக்குள்ளார இல்லை, நம்மளோட வரவேற்பு கம்மியாக இருக்குது. அதனால் ரூரல் ஏரியாவில் கொண்டு போகலான்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கேன் நான். அது அப்புறம் மண்டேலேருந்து ரூரல் ஏரியா கொண்டு போகிறேன் சார். இருக்கிறதுலே பிரம்மாண்டமான தொழில்னா படம் மட்டும்தான் சொல்ல முடியும். அதுக்கு கீழே தான் எல்லா தொழிலுமே. இது யாருக்குமே தெரியாமல் இந்தியாவுக்குள்ள ரொம்ப பேர் வேலை பார்த்துருக்காங்க. ஒரு ஹோட்டல் வச்சு நடத்தினா ஒரு 50 பேர் வேலை செய்யலாம். ஒரு ஸ்டார் ஹோட்டல் வச்சு நடத்தினா ஒரு 150 பேர் வேலை செய்யலாம். என்ன சார், பிரம்மாண்டம் அப்படிங்கிறது ஒன்னே ஒரு தொழில், அது சினிமா துறை மட்டும்தான் இருக்கு. வேற எந்த துறையிலுமே பிரம்மாண்டம்ங்கிறதுக்கு வேலையே இல்லை. அதுக்கப்புறம் அந்த தொழில் அதானே. சினிமாங்கிறது பெரிய ஒரு சாம்ராஜ்யம். அந்த சாம்ராஜ்யத்தில் நிறைய பேர் உள்ளார இருக்காங்க. அதை வெளியில கொண்டே வந்து ஆகணும். அதை கரெக்டாக செயல்படுத்தி கொண்டு போயிட்டோம்னா சினிமா தொழில் சினிமா சினிமா தான்.
இசை தளபதி பாடல் கேட்டுட்டு ப்ரொடியூசர் சார் தான் கொடுத்தார் அந்த டைட்டிலு. ரொம்ப நல்லா இருக்கு, பாடல் எல்லாமே புதுசாக இருக்கு, வேற டியூனும் இமிடேட் பண்ணல எதுவுமே, அதனால நீங்கள் புதுசாக கிரியேட் பண்ணுறீங்க, அதனால அந்த டைட்டில் கொடுத்துருக்காரு. நல்லா வரவேற்பு டைட்டிலாக இருக்குது. ரொம்ப நன்றி.
சார், இளையராஜா சார் வந்து அவருடைய பாட்டு, அவருடைய மியூசிக் எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்றாங்க.
ஆமாம் ஆமாம் சார்.
அந்த மாதிரி நீங்க வளர்ந்துட்டீங்கன்னா அந்த மாதிரி இருப்பீங்களா இல்ல எப்படி சார்?
சார் எல்லாருக்குமே ஃப்ரீ ஆஃப் காப்பிரைட் தான் சார். நம்ம பாட்டு மக்கள் மனசில் போய் சேருதுன்னா அதுக்கு இலவசமாக தான் சார் பண்ணணும். நம்ம கொடுத்தா ஆகணும் சார். சாங்ஸ் எல்லாமே நம்மளோட படைப்பை நம்ம சேர்க்கணும்னு தான் சார் பாடல் நம்ம ரெக்கார்ட் பண்ணி ரிலீஸ் பண்ணுறோம். அதை தடை பண்ணது வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் தான் சார் கொடுக்கணும்.
அவர் இமேஜை கூட யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்ல வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க.
ஆமாம், இப்போ இன்னி கூட நியூஸ் பார்த்தேன், சோசியல் மீடியாஸ்லையும் யூஸ் பண்ணக்கூடாதுன்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
அது எப்படி சார் பாக்குறீங்க?
ஐயா என்ன முடியல இருக்காருன்னு தெரியல. அவர் ஃபோட்டோஸும் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் நிறைய பேர் மனசுல அவர் இருக்காரு. அதுலேருந்து எப்படி அழிக்க முடியும்னு தெரியல என்னால். Thank you sir.
Raja Veetu Kannu Kutty இந்த படத்தை நேற்று திரையிட்டோம். இன்றைக்கி இந்த மீடியா மூலியமாக இன்னைக்கு எல்லாத்துக்கும் இந்த படத்தை பற்றியும் இந்த சினிமா அந்த தேட்டரில் நேற்று வெளியிட்டோம். இதுக்காக இன்றைக்கி எல்லா மீடியாக்களை கூப்பிட்டு பேசலாம் அப்படின்ட்டு. இந்த படத்து சம்மந்தமாக ஸ்டார்டிங்கில் இருந்தே கொஞ்சம் லேட்டான படமாக இருந்துச்சு. நான் கொஞ்சம் ஷூட்டிங்லேயும் சரி, பதிவுலையும் சரி, சென்சார் போர்ட்லேயும் சரி, எல்லாமே லேட்டாகவே ஆகும். தாமதமான படம். இது நமது படக்குழுவினர்களும் நம்மளோட நண்பர்களும் இந்த படத்தை சிறப்பாக கொண்டு போகணும்னு சொல்லிட்டு தான் கொஞ்சம் லேட்டாக பண்ணோம். அதை பற்றி எங்களுக்குள்ளார எங்களோட இது ரெண்டாவது, இந்த படத்தில் கதைக்கான கரெக்டான பொசிஷனில் அந்த படம் உட்காந்துருக்குது. இந்த படத்துக்காக ரெண்டாவது படமும் நாங்கள் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கோம். அதை பற்றி தான் இன்றைக்கி காலையில் மீட்டிங் நடந்துச்சு. ரெண்டாவது படமும் இந்த படத்துக்காக அடுத்த படமும் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம் உடனே. இந்த ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி ரெண்டாவது ஹாஃப், செகண்ட் ஹாஃப் அதே கொஞ்சம் பண்ணுறோம். அது மாதிரி அடுத்தது இந்த லொக்கேஷனு ஸ்டார்டிங்லேருந்தே ஷெட்யூல்டு லொக்கேஷனு இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இந்த மழை காலத்துலேயும் சரி எல்லாம் படக்குழுவினர்களும் நம்மளுக்காக இணைஞ்சு எல்லாம் எல்லாம் பண்ணாங்க. நிறையா உதவி பண்ணிருக்காங்க நம்மளுக்கு. அதே மாதிரி இந்த படத்தை பொறுத்த முடியலும் எல்லாரும் தேட்டரில் போய் பார்த்தோம்னா நல்லா இருக்கும்னு எங்களோட பெரிய கோரிக்கையாக வச்சுருக்கேன். யாரும் தேட்டரில் போய் பார்க்கணும், அது ஒரு பெரிய கோரிக்கையாக இருக்கும். ரெண்டாவது, சினிமா சம்பந்தமாக திருப்பியும் சில படங்களை வெளியிடுறதுக்கும் தேட்டருக்காரங்களுக்கும் நம்மளுக்கும் பொதுமக்கள் நிறையா படத்தை வந்து தேட்டரில் வந்து பார்க்கணும். அது ரொம்ப மெயின். அதுக்காக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். தேட்டரில் வந்து பாருங்கள். இந்த ராஜா வீட்டு கண்ணுக்குட்டியை வெற்றி நடை ஆகுறதுக்கு எல்லாரும் உதவி பண்ணியிருக்காங்க. மெயினாக வந்து மீடியா சப்போர்ட்டு நிறையா இருந்திருக்கு நம்மளுக்கு. அதுக்காக நாங்களும் மீடியா சப்போர்ட் நிறைய அந்த படத்துக்கு தேவைப்பட்டுச்சு. அதில் இன்றைக்கி அதனால மீடியா கூப்பிட்டு நம்ம பேசியிருக்கோம். விரைவில் செகண்ட் ஹாஃபு நம்ம ரெடி பண்ணுறோம். அதுக்கு மீடியா சப்போர்ட்டு தேவைப்படும். அதுக்காக நம்ம அடுத்த படத்துக்காகவும் இந்த படம் வெற்றி விழாவை நோக்கி கொண்டு போகிறதுக்காகவும் மீடியாக்களை நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணணும். அதுக்கு வந்து அப்புறம் நாங்களும் நடந்துக்கிறோம். படம் வெற்றி விழாவை கொண்டு போகணும் சார். அதுக்காக நீங்கள் உங்களோட சப்போர்ட் தேவை நம்மளுக்கு. நல்லபடியாக முடிச்சு கொடுங்க. மக்கள் நிறையா பார்க்க வேண்டியது இருக்குது.
சார், அந்த ப்ரொமோஷனுக்கு படம் சம்மந்தப்பட்ட யாருமே வரவே இல்லை. என்ன சார் காரணம்? ஹீரோ ஹீரோயின் யாரும் வரவே இல்லை.
இல்லை, ஹீரோ வந்திருக்காரு.
இல்லை, இன்னைக்கு ஃபங்க்ஷனுக்கு
இன்னைக்கு ஃபங்க்ஷனுக்கு வரலன்னா சார், கொஞ்சம் அவருக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால வரல சார். இன்னைக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால வரல. சொல்லுங்கள் சார்.
இப்போ பார்ட்டு என்ன மாதிரி சார் பண்ண போறீங்க?
என்ன sir? Part second part நம்ம எல்லாம் சேம் நேமில் பண்ணுறோம் சார்.
second part
இன்னும் ஒரு 10-15 நாளில் எல்லாம் அறிவிப்பு தனியாக இருக்கும். அப்போ எல்லாத்தையும் உங்களுக்கு கூப்பிடுவோம் சார்.
இதே ஆர்டிஸ்டா சார், வேற ஆர்டிஸ்டா சார்?
ஆர்டிஸ்ட்டு வேறு சார்.
அது யார் சார் பிளான் பண்றீங்க
இந்த மாதம் இந்த படத்தில் ஒரு 10-15 நாள் கழித்து இது பிளானிங் பண்ண ஆரம்பிக்கிறோம் சார். நாங்கள் புது டைரக்ஷன் எல்லாமே, புது டைரக்டர்ஸ் எல்லாமே அது இருக்குது சார்.
சார்? அப்புறம் வசூல் ரீதியா உங்களுக்கு வந்துருச்சா எப்படி சார் இது?
இல்லை, என்னைய பொறுத்த முடியல வசூல் வரல சார் சொல்லலாம். நேற்று சும்மா இல்லை.
அதுக்கு என்ன சார் காரணம் நினைக்கிறீங்க?
இதுக்கு காரணங்கள் வந்து நம்ம படம்னு சொல்ல முடியாது. எல்லாருமே மொபைல் ஹேண்ட்ரைவ் போயிடுச்சு, படம் பார்க்குறது கம்மியாயிடுச்சு. இது அதனால நம்ம என்ன பண்ணலாம்னா ரூரல் ஏரியா கொண்டு போகலான்னு முடிவு எடுத்திருக்கேன். இன்றைக்கி சிட்டிக்குள்ளார இல்லை, நம்மளோட வரவேற்பு கம்மியாக இருக்குது. அதனால் ரூரல் ஏரியாவில் கொண்டு போகலான்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கேன் நான். அது அப்புறம் மண்டேலேருந்து ரூரல் ஏரியா கொண்டு போகிறேன் சார்.
சிட்டில எத்தனை தேட்டர் ரிலீஸ் பண்ணீங்க?
இது மொத்தம் 27, மொத்தம் 27 தேட்டரு. 27 தேட்டரில் சிட்டியில் வந்து 13 14 போட்டிருக்கோம்.
ஆடியன்ஸோட பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு படம்?
நல்லா இருக்கும் படம். செகண்ட் ஹாஃப் நிறைய பேர் பார்த்து நல்லா இருக்குங்கிறாங்க. அடுத்த படத்தை அவங்களே உருவாக்கணும்னு அவங்களே சொல்லியிருக்காங்க, ஆடியன்ஸே சொல்லியிருக்காங்க. அடுத்த படத்தை அவங்களே உருவாக்கணும்னு சொல்கிறாங்க சார். கதை கரெக்டாக போயிட்டு இருக்கு சார், அடுத்தது படம் உருவாக்கணும்னு சொல்கிறாங்க சார். அது நல்லா தான் போயிட்டு இருக்குங்கிறாங்க எல்லாரும்.
இது பார்ட் 2 எடுக்கிறதுக்கு காரணம் என்ன சார்? ஏன்னா அடுத்த படத்துக்கு போகாம இதோட பார்ட் 2 எடுக்கிறதுக்கான ரீசன் என்ன?
இதுக்கு முன்னாடி அந்த கதையை கரெக்டாக முடிக்காத ஒரு காரணத்துக்காக இல்லை, அது ஒரு காதலுக்கும் ஒரு நட்புக்கும் உண்டான கதையை கரெக்டாக கொண்டு போய் சேர்க்கறது ரெண்டாவது போட்டா இருக்கும்.
பார்ட்ல எல்லாமே கன்வே பண்ற மாதிரி ஒரு நல்ல
கன்வே பண்ணுறாப்புல இருக்கும்.
நீங்களே நடிக்கிற ஹீரோ மாதிரி இருக்கீங்க.
ரொம்ப பேர் நேற்றுலேருந்து அதான் சொல்லிட்டு இருக்காங்க. இது நம்மளோட இந்த வெளியிலே காமிக்கிறது 30 வருஷமா வெளியிலே காமிக்கல, இப்போ உங்களுக்காக வெளியில வர வேண்டியதா இருக்கு. நான் வேண்டாம் விட்டுருங்க, நடிக்கலாம்.
இல்ல சார். நீங்க ராஜா கண்ணுக்குட்டியில பார்ட் 2ல நீங்க ஒரு முக்கியமான ரோல்ல நடிக்கிறீங்க.
அது மாதிரி
சரி, வாய்ப்பு இருந்தா ஐயா நடிக்க வச்சிடலாம்.
நிறைய பேர் சொல்றாங்க.
வாய்ப்பு இருந்தா இல்ல, வாய்ப்பு நீங்க தான் எல்லாருக்கும் உருவாக்கி கொடுக்குறீங்க.
உருவாக்கி கொடுக்குறேன்.
அதனால ஐயா ஒரு முக்கியமான ரோல் அதுல பண்ணா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்லை, இதுல வந்து பெரிய ஒரு நடிக்கிறாரு. இப்போ சிவாஜி கணேசனோட மூத்த பையன் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கேன். அவங்கள பெங்களூர்ல வாய்ப்பு சொல்லியிருக்கேன். நான் அவங்கள்ட்ட பார்க்குறேன் சார். அவங்களோட பின்னாடி இருந்து நடிக்கிறேன் சார். இது நிறைய பேர் நேற்றுலேருந்து ஆப்ஷன் நிறைய இருக்குது இதில். அதில் எந்த என்ன சார்
அந்த ஷூட்ல எங்க சார் போறீங்க? அந்த படப்பிடிப்பு எங்க சார் போறீங்க?
எங்க
அடுத்த
செகண்ட் பார்ட்.
லொகேஷன்?
படப்பிடிப்புலாம் அந்த குழுவினர் கேட்கணும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா மேக்சிமம் வந்து தமிழ்நாடு எல்லைக்குள்ளேயே வச்சுக்கலான்னு இருக்கேன். கேரளா பார்டரு தமிழ்நாடு எல்லைக்குள்ளேயே வச்சுக்கலான்னு இருக்கேன். இந்த படத்தை பொறுத்த முடியலும் தமிழ்நாடு ஃபுல்லாகவே வேலை வாய்ப்பு நிறையா கொடுக்கணும் சார். அதான் சார் நம்மளோட முக்கியமான ஒரு காரணம். இந்த படத்தில் வேலை வாய்ப்பு நிறையா பேர்த்துக்கு போய் சேரணும். அந்த படத்தோட கருத்து அந்த மாதிரி கொண்டு போகிறேன். வேலை வாய்ப்பு நிறைய பேர்த்துக்கு கொடுக்கணும் சார்.
இந்த படத்துக்கு இசை வந்து ரொம்ப பெரிய பக்கபலமா இருந்துச்சுன்னு ஆடியன்ஸ் பார்த்தவங்க பத்திரிகையாளர்கள் எல்லாம் நல்லா பாராட்டினாங்க.
ஆ
இசையமைப்பாளர் பக்கத்துலயே இருக்கிறாரு, அவரை பத்தி ஒரு வார்த்தை ஏதாச்சும் சொல்லுங்க.
ஆமாம், அவரை பற்றி சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை சார். நிறைய திட்டியிருக்கேன். நைட்டு மகளமாக வேலை பார்த்துருக்காரு. அடுத்த படத்துக்கு அவர் தான், அடுத்த படத்துக்கு அவர் தான். இதனால உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால அவரும் அப்படியே டல்லாக இருக்கார். இன்னைக்கு கூட நான் தான் லேட் பண்ணேன், அவர் சீக்கிரம் வந்துட்டார். நான் கொஞ்சம் அவுட்டரில் தங்கி இருக்கிற வாசியை கொஞ்சம் லேட் பண்ணேன். இது நிறைய வேலை பார்த்துருக்காரு.
இசை பிரம்மாண்டமான இசை. அடுத்த படத்துக்கு அவர் தான் கண்டினியூட்டி. அந்த இசையை பொறுத்த முடியல அவருக்கு வந்து இறைவன் கொடுத்த வரம். 3 பாடல்களும் முத்தான பாடல்கள்னு அருமையாக இருக்கு பாடம்.
அடுத்த படத்துல இதை விட அதிகமா எதிர்பார்க்கலாமா அவர்கிட்ட?
கண்டிப்பாக விட மாட்டேன், தூங்க விடக்கூடாதுன்னு இருக்கேன். 12 ஹவர்ஸுக்கு மேலே தூங்கக்கூடாதுன்னு இருக்கேன். 24 ஹவர்ஸில் 12 ஹவர்ஸ் தான் தூங்கணும், 12 ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுன்னு இருக்கேன். அந்த படத்துக்கு நல்லா கொண்டு போயிருக்காரு. அடுத்த படத்துக்கும் இதுக்கு அடுத்ததும் ஒரு பிரம்மாண்டமான படம் உண்டு. ராஜா வீட்டு சிங்கக்குட்டிக்கு அப்புறம் ஒரு பிரம்மாண்டமான படம் உண்டு. ஜனவரியில் அதை அறிவிப்பேன், உங்களுக்கு முன்னாடி அறிவிப்பேன். பெரிய படம் பண்ணுறோம் அதுக்கு அடுத்தது. அதுக்காக
நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு சொன்னீங்க.
ஆமாம்,
ஆனா அது ஒரு பெரிய விஷயம் தான். ஏன்னா நான் படம் எடுக்கணும், நான் சம்பாதிக்கணும்ன்றது சொல்லாம நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும்னு சொன்னீங்க.
கண்டிப்பாக. ஆமாம் சார், அதான் முக்கியம். அது ரொம்ப முக்கியமானது இல்லையா? படம் இதுக்கு ரொம்ப பேர்த்துக்கு தெரியல. இருக்கிறதுலே பிரம்மாண்டமான தொழில்னா படம் மட்டும்தான் சொல்ல முடியும். அதுக்கு கீழே தான் எல்லா தொழிலுமே. இது யாருக்குமே தெரியாம இந்தியாவுக்குள்ள ரொம்ப பேர் வேலை பார்த்துருக்காங்க. ஒரு ஹோட்டல் வச்சு நடத்தினா ஒரு 50 பேர் வேலை செய்யலாம். ஒரு ஸ்டார் ஹோட்டல் வச்சு நடத்தினா ஒரு 150 பேர் வேலை செய்யலாம். என்ன சார், பிரம்மாண்டம் அப்படிங்கிறது ஒன்னே ஒரு தொழில், அது சினிமா துறை மட்டும்தான் இருக்கு. வேற எந்த துறையிலுமே பிரம்மாண்டம்ங்கிறதுக்கு வேலையே இல்லை. அதுக்கப்புறம் அந்த தொழில் அதானே. சினிமாங்கிறது பெரிய ஒரு சாம்ராஜ்யம். அந்த சாம்ராஜ்யத்துல நிறைய பேர் உள்ளார இருக்காங்க. அதை வெளியில கொண்டே வந்து ஆகணும். அதை கரெக்டாக செயல்படுத்தி கொண்டு போயிட்டோம்னா சினிமா தொழில் சினிமா சினிமா தான்.
இது பார்ட்டு பிரம்மாண்டமா இருக்குன்றதை இப்படி சொல்றீங்க.
இல்லை சார், பாட்டுக்காக இல்லை, சினிமா பிரம்மாண்டமாக்கணும். அதை இறைவனோட கையில கொண்டு போகிறோம். அதே மாதிரி எனக்கு நண்பர்கள் இது சம்பந்தமாக உதவி பண்ணியிருக்காங்க. யாபுக்கான்னு சொல்லிட்டு ஒருத்தர், நிறைய பேர் உதவி பண்ணியிருக்காங்க சினிமா லைனில் நம்மளுக்கு. அது வாராயம்மன் குரூப்ஸ் பெங்களூரு, அது மாதிரி நிறைய பேர் உதவி பண்ணுறாங்க. அதனால எனக்கு எல்லா துறையிலும் சரி, சினிமா துறை பெருசு, அதை நல்லா பெருசாக கொண்டு போய் இப்போ பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இறைவன் எனக்கு கொடுக்கணும் சார். இதை தொடர்ந்து படம் எடுக்கணும்னு ஒரு முடிவில் நான் இருக்கிறேன். தொடர்ந்து எவ்ரி இயர்ஸ் 2 படம் 3 படம் எடுக்கணும்னு இருக்கேன். அந்த படத்துக்கு உண்டான அமைப்பு நம்மளுக்கு இருக்குது. அதை கடவுளும் சேர்ந்து எனக்கு ஹெல்ப் பண்ணணும், மீடியாக்களும் சேர்ந்து ஹெல்ப் பண்ணணும் சார். அதான் சார் உங்களுக்கு மெயினாக
நடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் வேற யாராவது டேரக்டர்ஸ் கேட்டாக்கா நீங்க நடிக்க வாய்ப்புகள் இருக்காது.
சார் யோசனை பண்ணக்கூடிய விஷயம். இது நேற்றுலேருந்து நிறைய பேர் அதுக்கான வெளியில் வராமல் இருந்தேன். நிறைய பேர் கேட்குறாங்க, பார்க்கலாம். நீங்கள் சொல்கிறாப்புல அல்லாவோட இறைவன் கையால் இருக்குது சார். என்ன காரணத்துக்காக நீங்கள் கேட்குறீங்க? இந்த கேள்வி நாங்களே கேட்குறோம். இல்லை, என்னைய நிறைய பேர் வெளியில் பார்த்ததில்லை. நான் பார்க்குறப்போ நேற்றுல 2-3 நாளாகவே கேட்டுட்டு இருக்காங்க.
இல்லை சார், உங்க லுக் வந்து பிரபு சார் லுக் மாதிரி இருக்கு.
அதை அண்ணனே சொல்லிட்டார், ரொம்ப அண்ணனே டைரக்டாகவே சொல்லிட்டாரு, அதுக்காக பண்ணலாம் அப்படின்ட்டு.
சார், நீங்க பெங்களூர்ல படம் பண்ணாம இங்க படம் பண்ண காரணம் என்ன சார்?
அது நிறைய
பெங்களூர்ல இருந்து வந்திருக்குன்னு சொல்றீங்க.
ஆமாம்,
அங்க படம் பண்ண இங்க படம் பண்ண காரணம் என்ன சார்?
இப்போ சொன்ன இந்த தொழிலில் வந்து விட்டுறக்கூடாது சார். நான் காரைக்குடி வேந்தன்பட்டி ஊர், நம்மளோட ஊர், சொந்த ஊர். அது பெரியவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க, படத்து சம்மந்தமாக நிறைய பேர் இருக்காங்க இங்கே. அது சம்மந்தமாக இருக்கிற வாசி நானும் அந்த காரைக்குடி வேந்தன்பட்டிங்கிறப்போ இந்த படத்து துறையை வந்து பெரிய லெவலில் கொண்டு போகணும்னு என்னோட ஆசை சார்.
அடுத்து ஏதாச்சும் பெரிய ஹீரோ வச்சு படம் எடுக்கிற மாதிரி ஏதாச்சும் ஐடியா
கண்டிப்பாக இருக்குது சார், ஜனவரிக்கு மேலே.
ஜனவரிக்கு மேல ஒரு பெரிய எதிர்பார்ப்பு வரும்.
ஆமாம் சார், அது வந்து
அது எந்த ஹீரோ சார்? அது எந்த ஹீரோ சார் அது?
யார் ஆர்டிஸ்ட்?
நான் அடுத்த மீட்டிங்கில் கண்டிப்பாக சொல்கிறேன். அந்த படத்து பேரே சொல்லி சொல்கிறேன். எல்லாம் ரெடி பண்ணிட்டேன்.
கதை ரெடி, கதை டெக்னீஷியன்லாம் ரெடியாக இருக்குது சார்.
ஆமாம், இல்லை ரெடியா ஜனவரி லாஸ்ட்டில் சொல்கிறோம். அதுக்கு இசை அவர் தான் போடுறாரு, அது இசை போடுறாரு. ஆனால் அது பேனரோட கரெக்டாக சொல்கிறேன். பேனர் வந்துருச்சு எங்களுக்கு ஆல்ரெடி. அது டெக்னீஷியன் எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். அது இப்போ 2-3 பேர் தான். அது இப்போ வரப்போ வண்டியில் பேசிட்டு வந்திருந்தார். டைரக்டர் மட்டும் நேற்று ஒரு டேரக்டர் சொன்னார், இன்றைக்கி ஒரு டேரக்டர் நான் சொல்லியிருக்கேன். அது கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா அதுக்கு தனி கூட்டமே போடலாம், அதுக்கு ஒரு தனி மீட்டிங் இருக்குது. இதோட அதை கலக்க வேண்டாம். ஆனால் அடுத்தது 2-3 படம் கம்ப்ளீட்டாக இருக்குது சார். உங்கள் மீடியா சப்போர்ட் கம்பல்சரி வேணும். இது நல்லா நம்மளுக்கு புஷ் பண்ணி கொடுங்க, நல்லபடியாக செஞ்சு கொடுங்க. வேறு என்ன சார் உங்களுக்கு மகிழ்ச்சியாக இந்த படத்தை கொண்டு வெற்றி அடையிறதுக்கு திருப்பி 25ஆம் நாளுக்கே உங்களுக்கு எல்லாத்துக்கும் கூப்பிட்றோம் சார். நம்ம 25 டேஸில் கூப்பிட்றோம் சார்.
100வது நாள்.
அடுத்து என்ன சார்?
அரசியலுக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்? நீங்க அரசியல்.
அவர் ஆல்ரெடி அரசியல்.
இல்லை சார், ஆல்ரெடி இருக்கா, அதை வெளியில் காமிச்சிக்கல சார். காங்கிரஸில் தான் இருக்கிறோம். இல்லை சார், நம்ம அதை பற்றி ஒன்றும் இல்லை சார், சப்ஜெக்ட் ஒன்றும் இல்லை சார்.
நீங்க ஒரு வார்த்தை பேசுங்க. இல்ல அப்படியே பேசுங்க, அப்படியே.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் டைசன் ராஜ், இசையமைப்பாளராக வந்திருக்கேன். என்னை அறிமுகப்படுத்தின ஸ்ரீ RR movies ராஜா என்கிற ராமநாதன் சாருக்கு இந்த நேரத்தில் கோடான கோடி நன்றி. நன்றின்னு ரொம்ப சின்ன வார்த்தை தான் அது. எவ்வளோ பேர் என்னோட நல்ல பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க, கீபோர்ட் பிளேயர்ஸ் எல்லாமே இருக்காங்க. அவங்களுக்கு கிடைக்காத வாய்ப்பு எனக்கு கொடுத்து என் மேலே நம்பிக்கை வச்சு கொடுத்து இவ்வளோ பெரிய படம் ராஜா வீட்டு கண்ணுக்குட்டின்னு ஒரு பிரம்மாண்டமாக நேற்று ரிலீஸ் ஆக வாய்ப்பு கொடுத்ததுக்காக சார் ரொம்ப thanks sir, ரொம்ப நன்றி சார். அதே போல் இந்த படம் பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு சுச்சுவேஷன் சொன்னாங்க. சொல்லும் போதே சரி அப்போவே டியூனு என்ன அது கடவுள் கொடுத்த கிஃப்டா இல்லைன்னு தெரில. நான் ஒரு டியூனுக்கு மேலே கண்டிப்பாக நான் எடுத்ததே இல்லை. இருக்கேன் 3 பாடலுமே ஒரு 10 மினிட்ஸில் ஃபுல் கம்ப்ளீட்டாக ஆகிடுமே. பல்லவியும் சரி சரணமும் சரி அந்த ஸ்பாட்லேயே. அதே போல் நான் வந்து மோஸ்ட்லி டியூனுக்காக நான் வந்து பாட்டு எழுத சொல்ல மாட்டேன். பாட்டு எழுதி கொடுத்தா அது நான் டியூன் நல்லா பண்ணுவேன். அதில் ஒரு ப்ளஸ் இருக்குது எனக்கு. இது வந்து நான் பெருமைக்காக சொல்ல, என்னோட நேச்சர் அதுன்ற சொல்ல வரேன். நேற்று கூட ஒருத்தர் இன்டர்வியூவில் சொன்னார், இப்போ வர பாடல்கள் ஒரு முறை கேட்டாக்கா அதே மியூசிக் டேரக்டர் பாடல் இன்னொரு படத்தில் வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா பழச மறந்துடுறாங்க, புதுசு தான் போகிறாங்க. திருப்பி அவங்க பிளேலிஸ்டில் இருக்கிறதில்ல, திரும்ப வந்து 80s 90s அந்த அந்த காலகட்டத்தில் உள்ள மியூசிக் டேரக்டர் சாங்ஸ் தான் கேட்குறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு இன்டர்வியூ பார்த்தேன். அப்படி கேட்கும்போது ரொம்ப பாட்டும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே லைவ் இன்ஸ்ட்ருமெண்ட் தான் சார். எந்த கீபோர்ட் ப்ரோக்ராமிங்கு அந்த மாதிரி எவ்வளோ ஆப்ஷன்ஸ் இருந்தாலும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு சார் சொன்ன மாதிரி தான் எல்லாருக்கும் ஒரு வேலை வாய்ப்பு தான். 600 கலைஞர்கள் இருக்காங்க நம்ம இசைக்குழுவில். அவங்கெல்லாம் வேலை வாய்ப்பு இல்லாமல் தான் இருக்காங்க. ஆனால் திறமையானவர்கள் எல்லாருமே. இப்போ நம்ம என்ன பாட்டில் பார்த்தீங்கன்னா வெங்கட்ராவ் சார், அவர் ரொம்ப பயங்கரமான ரிதம் பிளேயரு. கூப்பிட்டதுக்காக வந்து எனக்காக பண்ணி கொடுத்தாரு. மாம்பழம் சிவகுமார் அண்ணன் நாதஸ்வரம். அதே போல் பார்த்தீங்கன்னா நிறைய சிவகங்கா எழுதியிருக்காங்க, கண்ணன் எழுதியிருக்காரு. ஏன்னா இந்த படத்துக்காக உழைச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. டே அண்ட் நைட்டாக கஷ்டப்பட்டு ஒரு ஒரு சாங்கும் கம்போஸ் பண்ணி அதை சீக்வன்ஸ் பண்ணி இந்த கேட்கறதுக்கு இனிமையாக இருக்கும் பாடல்கள். நீங்கள் ஆல்ரெடி சாங்ஸ் கேட்டுருப்பீங்க. ஆடியோ லான்ச்லேயும் வந்து பேரரசு சார், ஆர் விஜயகுமார் எல்லாமே சொன்னாங்க. பாடல் வந்து கேட்கறதுக்கு நல்லா இருக்கு, அந்த சவுண்ட் டிஸ்ட்ராக்ஷன் இல்லாமல் இருக்கு, அந்த சவுண்ட் மிக்சிங்கும் நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. டெக்னிக்கல் வைஸும் சரி சார், ஒரு சின்ன ஒரு மைன்யூட்டாக மிஸ்டேக் இருந்தால் கூட அது ரீஒர்க் பண்ணி ரீஒர்க் பண்ணிட்டு அது எப்படி சொல்றது, அது பண்ணிகிட்டே இருப்போம், மெருகேற்றிட்டே இருப்போம் பாட்டல் கடைசி வரைக்கும். மிக்சிங் மாஸ்டரிங் ஃபைல் வர வரைக்கும் நாங்கள் உழைச்சிட்டு இருப்போம். அதுக்கு அடுத்த படத்துக்கு சார் வாய்ப்பு தரேன்னு சொல்லியிருக்காரு, ரொம்ப நன்றி. இந்த டைரக்டர் ஏபி ராஜீவ் அவருக்கும் நன்றி. நிர்வாகத்தில் இருக்க முருகன் சாருக்கு நன்றி. சிலம்பரசன் ஆக்டர் அவங்களுக்கும் நன்றி. காயத்ரி நன்றி. எல்லாருக்குமே இந்த சார்பாக நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அசோசியேட் டைரக்டர் பக்கத்தில் இருக்கார், அவருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஸ்ரீ ஆர்ஆர் மூவிஸ், இது வந்து சின்ன படம் தான், பேனர் தான் நினைக்கிறீங்க நீங்கள், நேற்று வந்த படம்ன்ட்டு. ஆனால் இது எவ்வளோ பெரிய பிரம்மாண்டமாக உருவாக்க போடும் எனக்கு தான் தெரியும். ஏன்னா அவ்வளோ பேசிகிட்டே இருப்போம் நானும் சாரும். அவர் அவ்வளோ சீக்கிரத்தில் ஃபோன்லாம் எடுத்து பேச மாட்டார். ஆனால் என்கிட்ட வந்து அவ்வளோ தம்பின்ற ஒரு முறையில் பாசமாக பேசுவார், அன்பாக திட்டுவார். அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை எனக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நானும் ஒரு டேரக்டர் ஃபீல்டில் தான் சார் இருக்கேன். நானும் யூனியனில் மெம்பராக இருக்கேன். நானும் டிஃபேஸ் ஸ்டூடெண்ட்ஸ்னு ஒரு ப்ரொடியூசர் கவுன்சிலில் தான் இருக்கேன் நானும். பட் ஆனால் பார்த்தீங்கன்னா எங்களால் படம் எடுக்க முடியல. அப்படி எடுத்தாலும் வந்து பாதியில் நின்று போகிறது, படத்தை ரிலீஸ் பண்ண முடியாது, கஷ்டப்படுறது எல்லாமே இருக்குது. நிறைய படம் எனக்கு தெரிஞ்சு 1000 படம் இது அப்படியே தேங்கி இருக்குது நம்ம சினிமா இண்டஸ்ட்ரி. சின்ன படத்துக்கு தேட்டர் கிடைக்க மாட்டிருக்கு. ஜெனிஸ் சார் ரிலீஸ் பண்ணி கொடுத்துருக்காரு, அவருக்கு இந்த நேரத்தில் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். வெங்கட் சார் பிஆர்ஓ வேற லெவல் ஒர்க் பண்ணி கொடுக்குறாரு எங்களுக்கு, அவருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். அது மாதிரி சின்ன சின்ன படங்களை வந்து நீங்கள் ஊக்குவிக்கிறதுக்காக மீடியா சார்பாக ரொம்ப பிக் thanks to you. நீங்களாம் இல்லைன்னா நாங்களாம் ஒன்றுமே இல்லை. நீங்கள் அது மாதிரி சப்போர்ட் பண்ணி கொடுங்க. அதே போல் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ ப்ரொடியூசர் வந்து இப்போதைக்கு எல்லாமே வந்து ஸ்டாப்பில் இருக்காங்க. அது என்ன ரீசன் உங்களுக்கு தெரியும். தமிழ் சினிமாவா யோசிக்கிறாங்க, படம் எடுத்தா ஓடுமா, எடுக்க விட்டுருவாங்களா, படத்தை ரிலீஸ் பண்ண விட்டுருவாங்களா அப்படின்ற ஒரு நிறைய கான்வர்சேஷனில் பயந்துன்னே பணம் வச்சிருந்தாவோ எடுக்கிறதுக்கு பயப்படுறாங்க. ஆனால் எல்லாத்தையும் தாண்டி சார் வந்து உள்ளே நுழைஞ்சிருக்காரு. இப்போ ரைட் டைம் அவர் வந்தது. இப்போ உங்களுக்கு தெரியாது ஒன்றுமே இல்லை, எவ்வளோ ப்ரொடக்ஷன் பெரிய பெரிய பிக் ஹவுஸ் கம்பெனி எல்லாமே அப்படியே கொஞ்சம் ஸ்டாப் ஆகிருக்கு.
இப்போ நேற்று ரிலீஸ் பண்ணுற வரைக்கும் எவ்வளோ சிரமப்பட்டோன்னு எங்களுக்கு தான் தெரியும், அது கஷ்டம். ஆனால் அதையும் தாண்டி எல்லாரும் சப்போர்ட் பண்ணி ரிலீஸ் பண்ணி கொடுத்துக்கு பிக் thanks. RR movies வேறு லெவலில் போகும் நெக்ஸ்ட் இயர்லேருந்து. ராஜாவிட்டு சிங்கக்குட்டிக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காரு, நன்றி. இன்னொரு பெரிய ப்ராஜெக்ட் ஒன்று பேசிகிட்டு இருக்கோம், அது மிக விரைவில் நடக்கும். சார் சொன்ன மாதிரி எல்லாருக்கும் ஒரு வேலை வாய்ப்பு, யூனியன் அந்த சினி யூனியனில் இருக்கட்டும், அடித்தட்டு வேலை செய்கிறவங்கலேருந்து மேல் அப்படின்னு சொல்ல முடியாது. எப்படி சொல்லுது, அதில் ஒரு டிஃபன் கொடுக்குறவங்க ஒரு வேலை இருக்கும், அதில் அவங்க குடும்பம் நல்லா இருக்கும். அந்த ஒரு மைண்ட் செட்டில் தான் சார் எப்பவுமே இருப்பார். ரொம்ப நன்றி சார்.
இந்த
சார், நீங்க ஒரு வார்த்தை
ராஜா
மூணு பாட்டு தேட்டரில் ஆடியன்ஸ் எந்த பாட்டு ரொம்ப லைக் பண்ணாங்க?
பேசுங்க
சார் 3 பாட்டுமே நல்லா இருக்குன்னு தான் சொல்றாங்க. ஒரு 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 சேனல் சார். ஒன்று மெலோடி, இன்னொன்று குத்து சாங்கு. அது திருவிழா சாங்லாம் ரொம்ப பழைய பாட்டு தான் வந்திருக்கு. நல்ல பாட்டு திருவிழா சாங்குன்னு கேட்டீங்கன்னாக்கா மாங்குயிலே தேங்க அந்த பீரியட்ல வந்த பாட்டு தான் நாதஸ்வரம், தவில் இன்ஸ்ட்ருமெண்ட்டு. பட் ஆனால் அதை தாண்டி நாங்கள் இப்போ யூஸ் பண்ணிருக்கிறது நல்ல வரவேற்பு இருக்குது சார்.
சார், நீங்க ஒரு சில வார்த்தை பேசுங்க.
வணக்கம். நற்பவி முத்து சூர்யா. ஆர்ஆர் மூவிஸில் ஐயா எனக்கு வந்து ராஜா என்கிற ராமநாதன் ஐயா எனக்கு இந்த வாய்ப்பு ஒர்க் பண்ணுறதுக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஐயா கடின உழைப்பு, அந்த படத்தை ரிலீஸ் பண்ணி ஒரு பெரிய லெவலில் கொண்டு வரணும் அப்படின்னு இந்த பேனரே ஆர்ஆர் பேனரே வந்து ஒரு மிகப்பெரிய பேனராக நீங்கள் ஜனவரிக்கு பிறகு எல்லாருமே உணரக்கூடிய ஒரு இதாக இருக்கும். உங்களுடைய சப்போர்ட் எல்லாமே மிக அருமையாக இருந்துச்சு. பாட்டுகளில் 3 பாட்டுமே அருமையான பாட்டு. சார் டைசன் ராஜா சொன்னது மாதிரி திருவிழாக்கள்லாம் அந்த பாடல்கள்லாம் ஒலிக்காமல் இருக்காது. அந்த அளவுக்கு அந்த பாட்டை வந்து அருமையாக இது பண்ணிருக்காங்க. மெலோடிஸும் நல்லா இருக்குது. இதில் பாடல் மிக அருமையாக வந்திருக்கு. கதையும் ஆதிக் சிலம்பரசன் மிக அருமையாக நடிச்சிருக்கிறாரு. அந்த கிளைமேக்ஸ் எல்லாம் ரொம்பவே நல்லா நடிச்சிருக்கிறாரு. கதாநாயகியும் சிறப்பாக நடிச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த படம் வந்து ஒரு ஃபியூச்சர் நல்லாயிருக்கும். அவங்களுக்கு எதிர்காலம் அவங்களுக்கு நல்லாயிருக்கும். இதுக்காக நிறைய கஷ்டப்பட்டுருக்குறாங்க. ஐயா சொன்னது மாதிரி சின்ன சின்ன படங்கள் நிறைய படங்கள் எடுத்துட்டு இன்னும் வெளியிட முடியாமல் சிரமப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த படங்கள்லாம் வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு ஆடியோ லான்ச்சில் ஐயா சொன்னப்போ கூட நம்ம பேரண்ட்ஸ் ஐயா இவங்கெல்லாம் பாராட்டினாங்க. இன்னைக்குள்ள காலகட்டத்தில் ஒரு சின்ன படங்கள்லாம் எடுத்து வெளியிடுறதுக்கு ஒரு உங்களை மாதிரி ஒரு தயாரிப்பாளர்கள் தேவை, அதுக்கு ஆர்ஆர் மூவிஸ் வந்து இருக்குது அப்படின்னா அதுக்கு பெருமையான விஷயம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் இனி வர சின்ன படங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னுதாரணமாக நம்ம ஆர்ஆர் மூவிஸ் இருக்கும். அதெல்லாமே பெரிய பேனரில் நம்ம ஆர்ஆர் மூவிஸு இந்தியா லெவலில் பேசக்கூடிய அளவுக்குலாம் நம்ம இது இருக்கும் அப்படிங்கிறதுல ஐயாவோட கனவுகள் அது மாதிரி இருக்குது. அதான் நீங்கள் அடுத்தடுத்ததில் ஐயா சொன்னது மாதிரி இன்டர்வியூவில் நீங்கள் பார்க்க முடியும். மிக்க நன்றி.
சார், யாராவது ஒரு அறிமுகமான இது இல்லாம நல்லா ஃபேமஸான ஹீரோ வச்சு யாருன்னா படம் எடுப்பாங்க.
இல்லை, இந்த ஃபீல்டில் நான் 35 வருஷமாக இருக்கேன். இந்த ஃபீல்டை பொறுத்தவரை 31 வருஷமாக இருக்கிறேன். ரெண்டாவது வந்து நான் பெங்களூரில் டிஸ்ட்ரிபியூட்டர் லைனில் இருக்கேன். நான் தமிழில் நிறைய பேர் எனக்கு தொடர்பு இருக்காங்க, உறவுக்காரங்க நிறைய பேர் இருக்காங்க எங்கள் தமிழ்நாட்டில். நான் காரைக்குடி, வேந்தன்பட்டி, நகரத்தார், உறவு முறைகள் நிறைய இருக்குது. இந்த படத்தை தமிழ் படத்தில் நிறைய உறவு முறைகள் நிறைய இருக்காங்க நம்மள்கிட்ட. பெரிய பேனர் வச்சு இது வந்து அடுத்த மாதத்தில் ஜனவரியில் ஒரு பெரிய லெவலில் கொண்டு போகலான்னு இருக்கேன். இந்த இதை பெரிய லெவலில் ஒரு படம் எடுக்கிறோம், ஸ்டார்ட் பண்ணுறோம். ஜனவரியிலேருந்து மார்ச்சுக்குள்ளே ஸ்டார்ட் பண்ணுறோம். ஜனவரியிலே ஸ்டார்ட் பண்ணிடுவோம், மார்ச்சுக்குள்ளார ஷூட்டிங் உள்ளார ஒன்று வந்துடுவோம் சார்.
சார் மொத்தம் 27 தேட்டர் கொடுத்துருக்குறேன்றீங்க.
இது
ஆமாம்,
நீங்க பண்ண படத்துக்கு உண்டான செலவுக்கு அந்த 27 தேட்டர் உங்களுக்கு ஓகேவா இருந்ததா?
வராது வராது, கடவுள் கடவுள் இருக்கிறார், அவ்வளோதான். ரூரல் ஏரியாவில் தான் கிடைக்கும்னு நினைக்கிறேன். சிட்டிக்குள்ளார ஒன்றும் இல்லை சார். நம்ம நினச்சி எதிர்பார்த்தது கிடைக்கல.
சார், ஒரு சில படம் பண்ணுவாங்க, லாஸ் ஆன அடுத்து படம் பண்ண மாட்டாங்க. நீங்க தொடர்ச்சியா படம் பண்ண காரணம் என்ன சார்?
இது இந்த தொழில் என்ன பண்ணலாம்? ஒரு நாள் வெற்றி அடைவோம் இலக்கு, ஒரு நாள் வெற்றி அடைவோம் இலக்கு. இது லாசுங்கிறப்ப இந்த தொழிலை விட்டுட்டு போக முடியாது இல்லையா? ஒரு நாள் வெற்றி அடையும் இலக்கு, அதான் சார். அந்த இலக்கை நோக்கி பயணம் பண்ணுறோம் சார். அந்த இலக்கை நோக்கி பயணம் பண்ணுறோம்.
இப்போ வியாபாரமா சினிமா எப்படி சார் இருக்கு? படத்தை நீங்க தெரிஞ்சிருப்பீங்கல்ல, எப்படி சார் இருக்கு வியாபாரமா?
அப்புறமா சினிமாங்கிறது இப்போ ரொம்ப டல் ஆயிடுச்சு சார். இப்போ அதான் சொல்ல, பப்ளிக் வந்து நிறையா வந்து தேட்டருக்கு போய் பார்க்கணும். ரெண்டாவது வந்து இந்த ஆடியன்ஸ் சப்போர்ட் ரொம்ப தேவைப்படுது. தேட்டரில் தான் அவங்க போய் பார்க்கறதுக்கு உண்டான அடைவுகள் நம்மளுக்கு கடவுள் நிறையா அனுகிரகம் கொடுக்கணும் சார். அதான் சார் உண்மை. ஆடியன்ஸு தேட்டரில் போய் பார்த்தா தான் சினிமா கை கொடுக்கும் சார். அது முடியல சினிமா நம்மளுக்கு வந்து கேள்விக்குறி மாதிரி இருக்குது சார் நம்மளுக்கு.
மக்கள் தேட்டருக்கு வராத காரணம் என்ன சார்? நீங்க என்ன நினைக்கிறீங்க
ரெண்டு பொருளாதார ரீதியாக கூட இருக்கலாம், இல்லை பொருளாதார ரீதியாக இருக்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா டிராஃபிக்கு அன்டைமில், அது மாதிரி குடும்ப சூழ்நிலைகள் இந்த மாதிரி நிறையா இருக்கும் சார். அதுக்குள்ளார குடும்ப சூழ்நிலைகள்லாம் கூட இருக்கலாம். நல்லா வீட்டில் உட்காந்து பார்த்துட்டு போயிடலாம், இல்லை செல்ஃபோனில் உட்காந்து டைம் கிடைக்கிறப்ப பார்த்துட்டு போயிடலாம். அது மாதிரி ஒரு முடிவுகளுக்கு வரலாம் இல்லையா? சூழ்நிலைகளுக்கு காரணம் நிறையா இருக்க முடியாது, அதை நம்ம சொல்ல முடியாது, குறிப்பிட்டது சொல்ல முடியாது.
சார்? இந்த மாதிரி பட்ஜெட் படம்லாம் ஓடிடில வாங்குறாங்களா சார்?
அது ஒரு கேள்விக்குறி தான் சார். ஓடிடியில் எடுக்கிறதும் ஒரு கேள்விக்குறி தான். இதை ஒரு வழிகாட்டியாக அந்த கொண்டு போகணும்னு ஒரு ஆசையில் தான் சார் நான் இருக்கிறேன். நான் ஓடிடி தமிழ் திரைப்படங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக நீங்களும் உறுதுணையாக இருங்க, நாங்களும் உறுதுணையாக இருக்கிறோம் சார். அதான் சார் உண்மை. இல்லாட்டி இந்த படம் இந்த மட்டும் தமிழ்நாட்டில் வந்து இந்த படங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி வாய்ப்புகள் நிறைய இருக்குது சார். இது ஓடிடி அடுத்தடுத்த நிறுவனத்தை நம்ம என்னாச்சும் பார்க்கலாம் சார், ஒரு ஐடியா பண்ணலாம் சார்.
ஃபர்ஸ்ட் படம் எடுத்திருக்கீங்க,
ஃபீல் நல்லா இருக்கு சார். Thank you sir. நல்லா இருக்கு சார்.
நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க இந்த ஃபர்ஸ்ட் படத்துல?
அது ஃபீல் பண்ணுறதுக்கு இல்லை, என்னோட முறையான ஒரு இன்பமான சுற்றுப்பயணம் மாதிரி நினைக்கிறேன் சார். இது
இந்த இண்டஸ்ட்ரி பிடிச்சிருக்கு உங்களுக்கு?
பிடிச்சிருக்கு சார்.
அடுத்தடுத்து புது டேரக்டருக்கு வாய்ப்பு கொடுப்பீங்களா இல்ல?
கண்டிப்பாக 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 சார், கண்டிப்பாக கொடுக்கணும் சார்.
ஃபியூச்சர் ஐடியா என்ன சார் உங்களுக்கு?
சார் பிரம்மாண்டமாக ஒரு படம் பண்ணணும் சார். வருஷத்துக்கு ஒரு படம் பண்ணி ஆகணும். அது எவ்வளோ லாஸை பற்றி கவலைப்படலை, பிரம்மாண்டமாக ஒரு படம் பண்ணி ஆகணும். அதுக்கப்புறம் நம்ம லைஃப் பார்க்கலாம் சார்.
என்ன மாதிரியான கதை சார் நீங்க எதிர்பார்க்கறீங்க?
அடுத்த படத்துக்கு வந்து கொஞ்சம் அதாவது மெயினாக வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் பற்றி தான் சார் கதை. அடுத்த படத்தோட கதை காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் பற்றி தான் கதை.
வாழ்த்துக்கள் sir.
Thank you sir, thank you sir.
Thank you, thank you sir. ஆனால் நீங்க யார்கிட்ட ஒர்க் பண்ணீங்க, இது எத்தனை படம் சொல்லுங்க.
வணக்கம், நான் டைசன் ராஜ், இசையமைப்பாளர். சார், நான் யார்கிட்டயும் ஒர்க் பண்ணல சார். இது ஓன் கம்போசிங்கில் கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு தான் இது. நானே ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி காட் கிஃப்ட் தான் சார். பெருசாக ஒன்றும் அசிஸ்டண்ட்லாம் இல்லை. கேள்வி ஞானம் நிறையா இருக்குது எனக்கு. அது மூலியமாக நான் இசையமைப்பேன். Thank you sir.
இசை தளபதினு அந்த பட்டம் யார் கொடுத்தது உங்களுக்கு?
என்ன சார்?
இசை தளபதி.
இசை தளபதி பாடல் கேட்டுட்டு ப்ரொடியூசர் சார் தான் கொடுத்தார் அந்த டைட்டிலு. ரொம்ப நல்லா இருக்கு, பாடல் எல்லாமே புதுசாக இருக்குது. வேறு டியூனும் இமிட்டேட் பண்ணல எதுவுமே. அதனால் நீங்கள் புதுசாக க்ரியேட் பண்ணுறீங்க, அதனால் அந்த டைட்டில் கொடுத்துருக்காரு. நல்லா வரவேற்பு டைட்டிலாக இருக்குது. ரொம்ப நன்றி.
அடுத்தடுத்து வேற என்னென்ன படங்கள் பண்றீங்க?
அடுத்தது 2 படம் இப்போ புக்காக இருக்குங்க. இன்னொன்று சமத்துவமே நட்புன்னு ஒரு படம் ஃபைனலாக முடிச்சாச்சு படத்தை. அதில் ஒரு 5 சாங்குமே வேறு வேறு சேனல். அது இன்னும் பிரம்மாண்டமாக பண்ணியிருக்கோம் அந்த சாங்ஸ் எல்லாமே. மிக விரைவில் கண்டிப்பாக நீங்கள் எல்லாமே அது ஆடியோ லான்ச்சில் பார்க்கலாம், சந்திக்கலாம். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி. வேறு சார்
லிரிசிஸ்ட்லாம் புதுசா கொடுப்பீங்களா இல்ல பழைய ஆளுங்க தானா?
என்ன சார்?
லிரிசிஸ்ட்
லிரிகஸ் பழைய ஆள் தான் சார். பழைய ஆளும் இல்லை. இப்போ பண்ண போகிற படத்துக்கு கேட்குறீங்களா
இல்ல, வர படங்களுக்கு நீங்க பண்ணிட்டு இருக்க படங்களுக்கு
சார்? கண்டிப்பாக அப்கமர்ஸ் தான் சார் நான் சான்ஸ் கொடுப்பேன். ஏன்னா எல்லாம் செட்டில் ஆகிட்டவங்க வச்சு நம்ம ஒன்றுமே பண்ண முடியாதுல்ல சார். அவங்க செட்டில்டு ஆல்ரெடி. அப்கமர்ஸ்க்கு நம்ம வாய்ப்பு தானே சார் நம்ம பண்ண முடியும். எனக்கு கொடுத்த மாதிரி வாய்ப்பு நான் அடுத்தவங்களுக்கு கொடுப்பேன் சார். Thank you.
Sir, இசை தளபதினு உங்களுக்கு பட்டம் கொடுத்தாங்க இல்லை நீங்களா வச்சுட்டீங்க?
இல்லை, கொடுத்தாங்க சார். ப்ரொடியூசர் சைட்லேருந்து கொடுத்தாங்க.
எந்த படத்துக்கு சார்?
இந்த Raja Veetu Kannu Kutty கொடுத்தாங்க சார்.
இதுக்கு முன்னாடி ஏதாவது என்னென்ன படம் சார் பண்ணீங்க?
சார், Raja Veetu Kannu என்னோட முதல் படம், அஃபிஷியலாக முதல் படம் இது. இரண்டாவது படம் வந்து சென்சார் வரைக்கும் போயிருக்கு. இப்போ மிக விரைவில் படத்தில் தேட்டரில் பார்க்கலாம் சார்.
நான் முதல் படத்துலயே
வேற இண்டிவிஜுவல் ஆல்பம் சாங்ஸ் எதுவும் பண்ணிருக்கீங்களா சார்?
சார் 100 ஆல்பம் சாங் மேலே பண்ணியிருக்கேன் சார். எல்லா ஜேர்னல்லையும் ஒரு 100 ஆல்பம் சாங். இந்த ஜேர்னல் தான் நான் இல்லை, எது கொடுத்தாலும் நான் பண்ணுவேன் சார்.
சார், உங்களுக்கு யார் சார் இன்ஸ்பிரேஷனா மியூசிக் டைரக்டர்?
மியூசிக் டைரக்ஷனில் இன்ஸ்பிரேஷன்னா எல்லாருக்குமே இருப்பது தான். அதுலேருந்து நம்ம எப்படி தனித்துவமாக தெரியணும், கீபோர்டை தொட்டால் அந்த ராகம் சாயல் வராமல் எப்படி பண்ணணும், அதை கற்றுக்கிறதுக்கே ரொம்ப டைம் எடுத்தது எனக்கு. அது அப்கோர்ஸ் எல்லாரும் பொறுத்த மாதிரி ராஜா சார் ரொம்ப பிடிக்கும், ஹாரிஸ் ஜெயராஜ் சார் பிடிக்கும், ஏஆர் ரஹ்மான் சார் பிடிக்கும். எல்லாமே ஒரு இன்ஸ்பிரேஷன் தான் சார் எனக்கு.
சரி, இப்ப
சார், இளையராஜா சார் வந்து அவருடைய பாட்டு, அவருடைய மியூசிக் எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்றாங்க.
போட்டோ
ஆமாம் ஆமாம் சார்.
அந்த மாதிரி நீங்க வளர்ந்துட்டீங்கன்னா அந்த மாதிரி இருப்பீங்களா இல்லை எப்படி சார்?
சார் எல்லாருக்குமே ஃப்ரீ ஆஃப் காப்பிரைட் தான் சார். நம்ம பாட்டு மக்கள் மனசில் போய் சேருதுன்னா அதுக்கு இலவசமாக தான் சார் பண்ணணும். நம்ம கொடுத்தா ஆகணும் சார் சாங்ஸ் எல்லாமே. நம்மளோட படைப்பை நம்ம சேர்க்கணும்னு தான் சார் பாடல் நம்ம ரெக்கார்ட் பண்ணி ரிலீஸ் பண்ணுறோம்.
பல்லாரி.
அதை தடை பண்ணது வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் தான் சார் கொடுக்கணும்.
அவர் இமேஜை கூட யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்ல வந்து தடை பண்ணியிருக்காங்க.
சார் இப்போ இளையராஜா.
ஆமாம், இப்போ இன்னி கூட நியூஸ் பார்த்தேன், சோசியல் மீடியாஸ்லையும் யூஸ் பண்ணக்கூடாதுன்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
அது எப்படி சார் பாக்குறீங்க?
ஐயா என்ன முடியல இருக்காருன்னு தெரியல. அவர் ஃபோட்டோஸும் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் நிறைய பேர் மனசில் அவர் இருக்காரு. அதுலேருந்து எப்படி அழிக்க முடியும்னு தெரியல என்னால். Thank you sir.
So உங்களுடைய இசை என்ன மாதிரி சார் இருக்கும் ஃபியூச்சர்ல?
சார் கண்டிப்பாக ஒரு லைவ் நேட்டிவிட்டி இந்த மாதிரி ஜானர் தான் சார் போவோம். ப்ரோக்ராமிங் ஒர்க்கோ டிஸ்ட்ராக்ஷன் கேட்குற சவுண்ட்ஸோ அந்த மாதிரிலாம் எதுக்குமே க்ளீன் அண்ட் கிளியராக இருக்கணும். மனசுக்கு கேட்டால் கேட்க தோணணும், அந்த மாதிரி தான் சார் இருக்கும். Thank you, thank you sir, thank you.
Thank you sir.